அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயமேனுகோபால். படிப்பும் பாக்கியமும் முக்கியம் அப்படிங்கிற தலைப்பில் பேசலாம். படிப்பு அப்படிங்கிறது நாலாம் பாவம் சம்மந்தப்பட்டது. ஒரு மனிதனுக்கு நாலாம் பாவம் ஒற்றைப்படை பாவங்களுடன் தொடர்பு கொண்டிருந்தால் அந்த ஜாதகருக்கு படிப்பு என்பது மிக எளிதாக வரும். ஒற்றைப்படைங்கிறது 1, 3, 5, 7, 9 இந்த பாவங்களை நான்காம் பாவம் தொடர்பு கொண்டிருக்க வேண்டும். அத்துடன் படிப்புக்காரனான புதனும் 1, 3, 5, 7, 9 இந்த பாவங்களை தொடர்பு கொண்டிருக்க வேண்டும். இந்த அமைப்பு ஒரு ஜாதகருக்கு இருந்து அதன் தசாபுத்தி நடக்கும் பொழுது ஜாதகருக்கு படிப்பில் மிகச்சிறந்த உச்சத்தை அடையக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அந்த காலகட்டத்தில் அவருடைய கிராஸ்பிங் பவர் அதிகமாக இருக்கும். அப்போ ஒரு மனிதனுக்கு படிப்பு அப்படின்னு பார்க்கும் பொழுது நான்காம் பாவம் ஒற்றைப்படை பாவங்களுடன் தொடர்பு கொண்டிருக்க வேண்டும். கல்விக்காரனான புதனும் ஒற்றைப்படை பாவங்களுடன் தொடர்பு கொண்டிருக்க வேண்டும். இதை தவிர லக்ன பாவம் அதுவும் ஒற்றைப்படை பாவங்களுடன் தொடர்பு கொண்டிருந்தால் சுலபமாக மிக எளிதாக இத்தகைய அமைப்புடைய ஜாதகர் படிப்பில் உச்சாணி கொம்பில் இருப்பார். மிகச்சிறந்த அங்கீகாரத்தையும் மிகச்சிறந்த பாராட்டுதலையும் தான் படிக்கும் காலகட்டத்தில் பெற்று மிக உயர்ந்த நிலைக்கு படிப்பின் மூலம் செல்லக்கூடிய அமைப்புகள் ஜாதகத்தில் உண்டு. இதற்கு பாக்கியம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். பாக்கியம் அப்படிங்கிறது ஒன்பதாம் பாவம். ஒன்பதாம் பாவங்கிறது உயர்கல்வியை குறிக்கும். நாலாம் பாவங்கிறது கல்வியை, பொதுவாக கல்வியை குறிக்கும். அப்போ எந்த ஒரு ஜாதகத்திலுமே படிப்புக்காரனான புதனும் கிடக்கக்கூடாது. பாவகமான நாலாம் பாவமும் ஒன்பதாம் பாவமும் எந்த வகையில் பாதிப்பு இல்லாமல் ஒன்பதாம் பாவமும் ஒற்றைப்படை பாவங்களுடன் தொடர்பு கொண்டிருந்தால் படிப்பில் மிக உச்சத்தை கண்டிப்பாக இத்தகைய அமைப்புடைய ஜாதகர் எட்டுவார் என்பது முழுக்க முழுக்க பொதுவான தகவல். நன்றி நேயர்களை, மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.